வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு பிளேயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த டி டுவெண்ட்டி கேமில் வந்து கண்டிப்பாக வந்து வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து rohit sharma வந்து பேசியிருக்காரு. ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேமில் மூணு சேஞ்சஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஹிட்மேன் வந்து சொல்லியிருக்காரு. ஆப்கானிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நல்ல டீம் வந்து செட்டில் ஆகி வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக இந்திய மண்ணிலே ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ரன்கள்லாம் வந்து டி டுவெண்ட்டிஸில் வந்து அடிக்கிறாங்க. நல்லா பவுலிங்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா டஃப்பும் வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் வந்து முதல் கேமில் நம்ம கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருந்தாலுமே கூட இப்போ இந்திய அணியில் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இருக்காங்க. நிறைய பேர் வாய்ப்புக்காக வந்து காத்திருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளேயிங் லெவன் பற்றி rohit sharma என்ன சொல்லியிருக்காருன்னா ஓப்பனிங்கில் மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது சுழற்சி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அடுத்த கேமில் வந்து ஜெய்ஸ்வால் வந்து உள்ளே வந்துருவார். இப்போ வந்து கில்லுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இவர் ஒரு ஹாஃப் செஞ்சுரி அந்த மாதிரி அடிச்சிருந்தா தொடர்ந்து ஆட வச்சிருந்திருக்கலாம். பட் இவர் சொதப்பின காரணத்தினால ஜெய்ஸ்வாலை உள்ளே கொண்டு வர போகிறாங்களா. அடுத்தது வந்து திலக் வர்மா. திலக் வர்மாவும் வந்து அவரால் முடிஞ்சதை நல்லா பர்ஃபார்ம் பண்ணார், நல்லா தான் வந்து ஆடினார். பட் பிரச்சனை என்ன அப்படின்னா திலக் வர்மா வந்து ஓடிஐ மாதிரி வந்து ஆடுறாரு, ஒரு டி டுவெண்ட்டி மாதிரி வந்து அடாப்ட் ஆகி வந்து ஆட மாட்டாரு. அவர் வந்து ஒரு ரெய்னா ரோலில் தான் வந்து இப்போ அவர் வந்து ஆடிட்டு இருக்காரு. அப்படி தான் ஆடணும். பட் ஆனால் வந்து கொஞ்சம் மந்தம் ஆயிடுறாரு, பொறுமையாக வந்து ஆடுறாரு. ஸோ அதனால் வந்து இவரை கலட்டி விட்டுட்டு அவருக்கு பதில் வந்து சஞ்சு சாம்சனை பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனுக்குள்ளே வந்து கொண்டு வர போகிறாங்களா. அடுத்தது வந்து பவுலிங்லேயும் வந்து ஒரு சேஞ்சு. குல்தீப் யாதவ் இருக்கிறப்ப ரவி பிஷ்னாய்க்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் பிஷ்னாய் அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கல. மூணு ஓவர் போட்டு முப்பத்தஞ்சு ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் கூட வந்து அவரால் வந்து எடுக்க முடியலை. அதனால வந்து நல்ல ஃபார்மில் இருக்க குல்தீப் யாதவை வந்து பிளேயிங் லெவனுக்குள்ளே வந்து கொண்டு வர போகிறாங்களாம். ஸோ இந்த மூணு மிகப்பெரிய மாற்றம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து இருக்க போகுது. நன்றி.